கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் விலைமதிக்க முடியாத நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஜீவரட்சணை செய்வோம் என்கிறதான தலைப்பிலே இந்த 2025வது வருடத்திலே புத்தாண்டு செய்தியாக நாம் ஒரு சில காரியங்களை வேத வசனத்தின் அடிப்படையில் சிந்திக்க பிதாவாகிய தேவன் தாமே நமக்கு உதவி செய்வாராக. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நாம் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு அநேகம் துதி ஸ்தோத்திரங்களை நாம் ஏறெடுத்துக் கொள்வோம். ஜீவரட்சணை செய்வோம் என்கிறதான அந்த வார்த்தை, அதனுடைய முழுமையான அர்த்தம் என்ன என்று சொன்னால், மற்றவர்களுடைய உயிரை காப்பாற்றுவது. ஜீவரட்சணை என்று சொல்லும் பொழுது மற்றவர்களுடைய உயிரை காப்பாற்றுவது. உயிர் எதிலே ஒட்டி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் உடலிலே ஒட்டி கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் ஜீவரட்சணை என்று சொல்லும் பொழுது ஜீவனையும் ஜீவன் ஒட்டி கொண்டிருக்கிற உடல், இந்த இரண்டையுமே சேர்த்து தான் ஜீவரட்சணை என்று நாம் சொல்ல முடியும். ஒருவேளை சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் சுவிசேஷத்தை அவங்களுக்கு சொல்லிட்டோம், அவங்களுடைய ஜீவனை காப்பாற்றிட்டோம், அவங்களுடைய ஆத்மாவை நரகத்திலேருந்து மீட்டுட்டோம். ரொம்ப நல்ல விஷயந்தான், பாராட்ட வேண்டிய விஷயம். உண்மையிலே பிரதானமான காரியம் அதுதான். ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தில் இருக்கிறதான ஜனங்களை மீட்கும்படியாக இயேசுவானவர் இந்த உலகத்திலே வந்தாரே. அப்படி என்றால் ஒரு ஆத்துமாவை மரணத்திலிருந்து மீட்பது என்பது உண்மையான ஒரு ஜீவ ரட்சணை தான். ஆனால் சபைக்கு இன்னும் ஒரு பொறுப்பை அங்கே பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது திக்கற்ற பிள்ளைகள் விதவைகள் படுகிறதான உபத்திரவத்திலே யாருக்கு நியாயமான முறையிலே உதவி தேவைப்படுகிறதோ சபையில இருக்கிறதான ஆத்துமாக்களுக்கு, பரிசுத்தவான்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதாவது மரணத்திலிருந்து ஜீவனை காப்பாற்றுகிறோம். அதே நேரத்தில் நியாயமான முறையிலேயே சரியான காரணத்தினாலே யாராவது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவர்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுகிறது என்று சொன்னால், திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் உதவிகள் தேவைப்படும் பொழுது நாம் உதவிகள் செய்கிறோம். அதுவும் ஒரு ஜீவ ரட்சணை தான். எனவே நாம் இந்த ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. பிரதானமான ஜீவரட்சணை என்பது ஆத்தும ஆதாயம் செய்வதுதான். பிதாவாகிய தேவனுக்கு கிறிஸ்துவின் மூலம் அநேகம் துதி ஸ்தோத்திரங்கள் உண்டாகட்டும். ஆதியாகம புஸ்தகம் 45வது அதிகாரத்தில் 1-11 வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது இங்கே யோசேப்பு என்பவன் பார்வோனுடைய சமூகத்துக்கு முன்பாக நிற்கிறதை நாம் பார்க்கிறோம். பார்வோனுக்கு அப்புறமாக யோசேப்பு தான் அந்த தேசத்தினுடைய ஒரு இரண்டாவது அதிபதியாக, அதாவது துணை ஆளுநர் போல, துணை முதலமைச்சர் போல, துணை ஜனாதிபதி போல அங்கே இருக்கிறார். பேருக்கு தான் பார்வோன் ராஜாவாக இருக்கிறார். மற்றபடி நிர்வாக சம்பந்தமான எல்லா காரியங்களும் யோசேப்பினுடைய கரங்களிலே வருகிறது. அந்த யோசேப்புவை குழியிலே தூக்கி போட்ட, அடுத்தபடியாக இஸ்மவேலரிடத்திலே விற்று போட்டதான அந்த விஷயம் எல்லாம் அவங்களுக்கு ஞாபகத்துல வருது. அப்பதான் யோசேப்பு சொல்றாரு, நீங்க என்னைய இப்படி குழியில போட்டதுனாலயோ அல்லது விற்று போட்டதுனாலயோ நீங்க சஞ்சலப்பட வேண்டாம், நீங்கள் துக்கப்படவும் வேணாம், அது உங்களுக்கு விசனமா இருக்க வேணாம். எதுக்காக நான் இங்க அனுப்பப்பட்டேன்னா, உங்களுக்கு ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். உங்களுக்கு முன்னே. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, யாக்கோபினுடைய குடும்பத்தை பாதுகாக்கும்படியாக தேவன் என்ன பண்றாரு? யோசேப்பை முன்னமே அனுப்பினார். இதுதான் தேவனுடைய திட்டம், தேவனுடைய அனாதி தீர்மானம் இதுதான். இந்த ஜனங்கள், இந்த யோசேப்பினுடைய சகோதரர்கள் அங்கே எகிப்தில் பலுகி பெருகிறார்கள். பல தலைமுறைகள் ஆயிருச்சு. சுமார் 400 வருஷத்துக்கு அப்புறமாக அந்த ஜனங்கள் அடிமைகளாக அந்த பார்வோன் அந்த ராஜ்யத்திலே எகிப்திலே அவர்கள் காணப்பட்டார்கள். அவர்களை மீட்கும்படியாக, அவர்களுக்கு ஜீவரட்சணை கிடைக்கும்படியாக அங்கே தேவன் மோசேயை அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், முதலாவது யோசேப்பு மூலமாக ஜீவரட்சணை அந்த சகோதரர்களுக்கு கிடைத்தது. இஸ்ரவேல் என்கிறதான அந்த யாக்கோபினுடைய குடும்பத்தாருக்கு கிடைத்தது. அவர்கள் கானான் தேசத்திலிருந்து எகிப்திலே போய் குடியேறுகிறார்கள். அதற்கப்புறமாக அவர்கள் அடிமைகளாக அவர்களுடைய தலைமுறையெல்லாம் இருந்த பொழுது தேவன் அவர்களை மீட்கும்படியாக அங்கே மோசேயின் மூலமாக ஜீவரட்சணை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. யாத்திராகம புஸ்தகம் 3வது அதிகாரம் 1-10 வரைக்கும் இதை நாம் வாசித்து தெரிந்து கொள்ளலாம். ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தில் இருந்ததான ஒட்டுமொத்த உலகத்துக்கும் ஜீவரட்சணை கிடைக்கும்படியாக தேவன் தம்முடைய சொந்த குமாரனும் பாராமல் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்புகிறார். ஜீவரட்சணை கிடைக்க வேண்டும். ஜீவகாலமெல்லாம் மரண பயத்திலே இருந்ததான மக்கள். அதனால்தான் அங்கே மேய்ப்பர்களிடத்தில் சொல்லுகிறார், இதோ உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நற்செய்தியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்கள், ஜீவரட்சணை என்பது ஒரு பெரியதொரு நற்செய்தி. அது நம்முடைய ஆத்மாவுக்கும் நம்முடைய ஆவிக்கும் சரீரத்துக்கும் அது ஒரு உற்சாகத்தை கொடுக்கிறது, நம்பிக்கையை கொடுக்கிறது, எதிர்காலத்தை குறித்த நிச்சயத்தை கொடுக்கிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய சகோதரர்களுக்கு நாம் ஜீவரட்சணை செய்கிறோமா? நம்முடைய உறவினர்கள், நம்மை நம்பி வந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் வேத வசனத்தை நாம் பகிர்ந்து கொடுக்கிறோமா? உண்மையான ஜீவரட்சணத்தை நாம் பகிர்ந்து கொடுக்கிறோமா? அவர்களை பாவத்திலிருந்து கை தூக்கி விடுகிறோமா? அதற்கப்புறமாக சரீரப்பிரகாரமாக தேவன் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார், அந்த ஆசீர்வாதத்தை நாம் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறோமா? அவர்களுக்கு மாம்ச பிரகாரமாகவும் ஒரு ரட்சிப்பு கிடைக்க வேண்டும், ஆறுதல் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாம் பாடுபடுகிறோமா? திக்கற்ற பிள்ளைகள், விதவைகள் விஷயத்தில், தேவைப்படுகிறவர்களுடைய விஷயத்தில் நாம் ஜீவரட்சணை செய்கிறோமா என்பதை நம்மை நாமே சோதி தெரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளோ ஒரு பெரிய விஷயத்தை, ஒரு பொறுப்பை தேவன் நம்மிடத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறார் இல்லையா? கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கிறது தேவனுடைய திட்டம். மரண பயத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஜீவரட்சணை கிடைக்குது. பாருங்கள், ஒட்டுமொத்த உலகமும் பாவத்திலே அமிழ்ந்து தங்களை தாங்களே இழந்து கொண்டிருந்ததான அந்த தருணத்திலே, ஏற்ற காலத்திலே தேவன் தம்முடைய குமாரன் இந்த உலகத்திலே அனுப்பினார். எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அங்கே இருக்கிறது.
பாருங்கள், யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்தை விசுவாசிக்கிறார்களோ அவருடைய மரணத்தினால்தான் நித்திய ஜீவன் கிடைக்கிறது என்று யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ, அவருடைய இரத்தத்தினால யாரெல்லாம் கழுவப்படுகிறார்களோ, ஞானஸ்நானத்தின் மூலமாக யாரெல்லாம் சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படுகிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் ஜீவரட்சணை கிடைக்கிறதை நாம் பார்க்கிறோம். இவராலே தான் மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து மூலமாகத்தான் மீட்பு உண்டாயிருக்கிறது. அவராலே அல்லாமல் யாரும் பிதாவினிடத்திலே போக முடியாது. அப்படி என்றால் நமக்கு இந்த நாட்களிலே ஜீவரட்சணை எதன் மூலமாக? கல்வாரி சிலுவையின் மூலமாக, இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தின் மூலமாக, கிறிஸ்து உண்டாக்கின சபையின் மூலமாக, அவர் உருவாக்கி வைத்திருக்கிற புதிய உடன்படிக்கை சட்டத்தின் மூலமாக, அப்போஸ்தலருடைய மெய்யான அந்த முதல் நூற்றாண்டு உபதேசத்தின் மூலமாக நமக்கு ஜீவரட்சணை கிடைக்கிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நாம் இந்த சுவிசேஷத்தை கலப்படம் இல்லாத களங்கம் இல்லாத அந்த ஞான பாலை நாம் மற்றவர்களுக்கு புகட்டி அவர்களுக்கு நாம் ஜீவரட்சணை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அநேக பேர் தாங்கள் தவறான ஒரு காரியத்திலே இருக்கிறோம் என்பதை உணராமலே நாங்கள் சரியாகத்தான் போய் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி போய் கொண்டிருப்பார்கள். இது எதை போல இருக்கிறது என்று சொன்னால், சுத்தமான களங்கமில்லாத ஒரு தாய்ப்பாலை குடிக்கிறேன்னு சொல்லிட்டு கழுத பாலை குடிக்கிற மாதிரி. அவர் நினச்சிக்குவார், நான் தாய்ப்பாலை தான் குடிக்கிறேன்ட்டு. ஆனால் அது கழுதை பாலாக இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகிறது பாருங்க. சில பேர் தாய்ப்பாலை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஒரு சில நேரங்களில் தாய்ப்பாலை வந்து சில பேருக்கு தனியாக ஒரு சங்குல கொடுப்பாங்க. தனியாக ஒரு சங்குல கொடுப்பாங்க ஒரு சில மருத்துவ குணத்துக்காக. இன்னொரு தாயோட அல்லது தன்னுடைய சொந்த தாயோட அந்த சங்குல அந்த பாலை கொடுப்பாங்க. ஒருவேளை அது கழுத பாலாக இருந்தா, ஒருவேளை அது ஒரு மாட்டு பாலாக இருந்தால், பசும் பால்னு சொல்லுவாங்க, அதுவாக இருந்தா, அல்லது ஆட்டுப்பாலாக இருந்தா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், தப்பா நினைச்சுக்காங்க. அதாவது களங்கம் இல்லாத ஞானப்பால், அந்த புதிய உடன்படிக்கை உபதேசம், அப்போஸ்தலரால் உபதேசிக்கப்பட்ட உபதேசம், கிறிஸ்துவால் உருவாக்கப்பட்ட அந்த உபதேசம், தேவனுடைய அனாதி சிந்தையில இருந்த அந்த உபதேசம், அதன் மூலமாகத்தான் நம்ம ஜீவரட்சணை செய்யணும். ஏதோ கடவுள் அன்பாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அன்பை மட்டும் பேசி அப்படியே போறதல்ல, அது பேர் ஜீவரட்சணை அல்ல. அது சரீர பிரகாரமாக, அடுத்தது மன ரீதியாக ஒரு சமாதானத்தை கொடுக்கலாம், அது ஒரு தற்காலிகமானது. ஆனால் ஜீவரட்சணை என்பது அவருடைய ஆத்துமா, சரீரம், ஆவி எல்லாமே அப்படி உற்சாகத்தில் பொங்கும். அவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். பாவ மன்னிப்பு கிடைத்தாயிட்டு என்ற ஒரு விசுவாசம் பெருகும். அவர்களுடைய ரட்சிப்பு தொடர்ந்து அனுதினமும் அப்படியே வளர்ந்து பெருகிக்கிட்டே போகும். விசுவாசம் வளர்ந்து பெருகிக்கிட்டே போகும். எதிர்காலத்துக்கு குறித்த நம்பிக்கை இருக்கும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஜீவ ரட்சணையை நாம் கொடுக்க வேண்டும். அநேக சந்தர்ப்பங்களில் பொருளாதாரத்தில் கஷ்டப்பட்டு நடக்கும்போது அநேக சகோதரர்கள் எங்களுக்கு உதவிகளை செய்திருக்கிறார்கள். அப்பொழுதெல்லாம் எங்களுக்கு இந்த வசனம் தான் ஞாபகம் வரும். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் நமக்கு இந்த சில சகோதரர்களை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. நாங்களும் அதை தகுதியாக நாங்கள் அதை அனுபவிப்போம்.
இன்று வரைக்கும் நாங்கள் ஒரு வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். பல வருஷங்களாக வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். சகோதரர்கள் கொடுக்குற உதவிகள் மற்றும் எங்களுடைய கைப்பிரயாசங்கள், நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் எல்லாமே நியாயமான முறையில், சரியான முறையில் தேவனுடைய ஊழியத்துக்காகவும் எங்களுடைய ஆத்தும பணிக்காகவும், அதே மாதிரி எங்களுடைய சரீர தேவைகளை சரியான முறையில், நியாயமான முறையில், லக்ஸரி அல்ல, ஆடம்பரம் அல்ல, தேவைக்காக நாங்கள் அந்த காரியங்களை சரியானபடி பயன்படுத்தி வருகிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அந்த சகோதரர்கள் மட்டும் இல்லைன்னா இன்னமும் நாங்கள் ஹார்ட் ஒர்க்கு பண்ணி தான் அந்த பணத்தெல்லாம் சம்பாரித்து குடும்பத்தையும் பராமரித்து ஊழியத்தையும் செய்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். பாருங்கள், ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் நமக்கு எலியாவுக்கு எப்படி காகங்களை அனுப்புகிறார், அது மாதிரி நமக்கும் காகங்களை அனுப்புகிறாரு. ஜீவரட்சணை செய்யும்படிக்கு சகோதரர்களை ஏற்பாடு செய்கிறார். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு பிராந்திய சபைகளை தேவன் உற்சாகப்படுத்துகிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஆத்தும பிரகாரமாக மட்டும் ஜீவரட்சணை செஞ்சுட்டு விடுறதல்ல, அல்லது சரீர பிரகாரமாக மட்டும் மேற்பூச்சா ஒரு ஜீவரட்சணை செய்யறதல்ல. ஆவி, ஆத்துமா, சரீரம் எல்லாத்தையும் நம்ம இயேசு கிறிஸ்துவோட இரண்டாவது வருகை வரைக்கும் நம்முடைய ஆத்மாவையும் ஜீவரட்சணை செஞ்சு வச்சுக்கணும். அடுத்தவங்களுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுத்து அவர்களையும் உற்சாகப்படுத்தணும். கொஞ்சம் கஷ்டமான பணி தான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்கள், இந்த 2025வது வருடத்துல ஜீவரட்சணை செய்வேன் என்கிற அந்த ஒரு நம்பிக்கையோடு கூட நம்ம செயல்படணும். 20ஆம் தேதி வந்துருச்சு. அதனால நியூ இயர் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, புத்தாண்டு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, முதல் நாள் மட்டும் ஜனவரி 1ன்னு நினச்சிக்காங்க. இன்னும் 11 மாதம் இருக்கு இல்லையா? மனம் திரும்பல் எப்போ வேணாலும் நமக்கு ஏற்படலாம். அதே மாதிரி நல்ல குணாதிசயங்கள், ஆவிக்குரிய கனிகளை எப்போ வேணாலும் கொடுக்கலாம். இந்த ஜீவரட்சணை செய்வேன் அப்படிங்கிற அந்த ஒரு உறுதிமொழியை நம்ம எடுத்து அதன்படி நாம் செயல்படுவோம். இன்னும் அநேக வசனங்கள் இருக்கிறது. நீங்கள் அவைகளையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து இவைகளை கோர்வைப்படுத்தி நீங்கள் இந்த செய்தியை முழுமைப்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. இந்த ஃபஸ்ட்டு செஞ்சுரி லைப்ரரி என்கிறதான அந்த ஃபஸ்ட்டு செஞ்சுரி கிறிஸ்டியன் லைப்ரரி என்கிற அந்த நிர்வாகத்தில் New Covenant Doctrine என்கிறதான அந்த யூடியூப் சேனல் நடத்தப்பட்டு வருகிறது. நீங்கள் பழைய வீடியோக்களெல்லாம் பாருங்கள். ஆவிக்குரிய பல செய்திகள், இசைக்கருவிகளால் பல பாடல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நியாயமான கேள்விகளும் நீதியான பதில்களும் என்று பல கேள்விகளுக்கு வேத வசனத்தின் அடிப்படையில் பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் பைபிள் ராஜாக்கள் என்கிற தலைப்பிலே பல ஆராய்ச்சி கட்டுரைகள் இருக்கிறது. நீங்கள் அவைகளையெல்லாம் பார்த்து பயன்பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பட்டன், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. பிதாவாகிய தேவனுக்கு கிறிஸ்து இயேசுவின் மூலமாக சபையிலே அனாதி காலத்திலிருந்து இம்மட்டுமாக தலைமுறை தலைமுறையாக நம்முடைய வாயினாலே நம்முடைய இருதயத்தினாலே பரிசுத்த வேத வசனங்களை முன்னிட்டு மகிமை உண்டாவதாக. ஆமேன். பரிசுத்த வேதாகமத்தை முழுமையாக முறையாக கற்றுக்கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கிற எண்ணை பயன்படுத்தி எங்களை தொடர்பு கொள்ளலாமே.